ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட போகும் முக்கியமான அறிவிப்பு, அதாவது டிவிகே கட்சியோட முதல்வர் வேட்பாளராக விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து துணை முதலமைச்சராக யாரா அறிவிப்பாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்பு வந்து பாத்தீங்கன்னா எல்லோருக்குள்ளேயும் வந்து இருக்குது. தற்போது அதற்கான ஒரு அப்டேட் தான் வெளியாக இருக்குது. ஸோ எந்த தேதியில யாரா துணை முதலமைச்சராக விஜய் சார் அறிவிக்க போறாங்க அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டிவிகே கட்சியின் துணை முதலமைச்சராக யாரை அறிவித்தால் நன்றாக இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, மற்ற கட்சியை சேர்ந்த நிறைய முக்கியமான அமைச்சர்கள் தவெக கட்சியில இணைஞ்சிட்டு வராங்க. செங்கோட்டையனை தொடர்ந்து நாஞ்சில் சம்பத் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருந்தாங்க. இந்த இரண்டு பேருக்குமே முக்கியமான பதவியை விஜய் சார் கொடுத்திருந்தாங்க. சோ செங்கோட்டையன் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியில நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் கொங்கு மண்டல பொறுப்பாளர் பதவியும் விஜய் சார் வழங்கியிருந்தாங்க. மொத்தம் இரண்டு பதவியை வழங்கியிருந்தாங்க. தற்பொழுது மூன்றாவது ஒரு பதவியாக செங்கோட்டையன் இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதவி வந்து வழங்க போறாங்க. அதாவது டிசம்பர் 18ஆம் தேதி ஈரோட்ல பொதுக்குழு கூட்டம் நடைபெற போகுது. அந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்துல விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்க போறாங்க. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்துல செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில் நிறைய முக்கியமான நபர்கள் டிவிகே கட்சியில இணைய போறாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் தற்பொழுது 18ஆம் தேதி ஈரோடுல விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் இவர்களுக்கு மூன்றாவதாக தமிழக வெற்றி கழகத்தின் துணை முதல்வர் பதவியை வழங்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இந்த ஒரு அறிவிப்பை ஈரோட்டில் வெளியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால வரும் டிசம்பர் 18ஆம் தேதி விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் இவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க இருப்பதாக ஈரோட்டில் அறிவிக்க போறாங்களாம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஸோ தற்பொழுது இந்த ஒரு தகவல் தான் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்குது. ஓகேன்பா, செங்கோட்டையன் இவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட துணை முதல்வர் பதவி கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.